தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் வைத்திலிங்கம், கோயம்பேட்டில் 5 கோடி மதிப்பீட்டில் நவீன வணிக வளாகம் அமைப்பது உள்ளிட்ட 10 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். நகர குடிசை பகுதி வாழ் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் திறமை மேம்பாட்டு கழகத்தின் மூலமாக திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும் எனவும், கடலூர், தஞ்சை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கூட்டு உள்ளூர் திட்டப்பணிகள் விரிவாக்கப்படும் எனவும் அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறினார். மேலும் வேதாரண்யம், ஜோலார்பேட்டை நகராட்சி பகுதிகள் தனித்த உள்ளூர் பகுதிகளாக அறிவிக்கப்படும் எனவும், தேனி, அல்லிநகரம், அரக்கோணம் ஆகிய தனித்த உள்ளூர் திட்ட பகுதிகள் கூட்டு உள்ளூர் திட்ட பகுதிகளாக அறிவிக்கப்படும் எனவும் கூறினார். நகரங்களில் போக்குவரத்து நெரிசலை சமாளிக்கும் வகையில் போக்குவரத்து மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 10 நகராட்சிகளுக்கு தலா 50 லட்சம் ரூபாய் வீதம் ஊரமைப்பு வளர்ச்சி நிதியிலிருந்து மானியமாக வழங்கப்படும் என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். பூங்காக்களை மேம்படுத்த 50 பூங்காக்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வீதம் 5 கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறினார். கோயம்பேடு மொத்த விற்பனை உணவு தானிய அங்காடி வளாகத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சேமிப்பு கிடங்கும், 5 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வணிக வளாகமும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் அமைக்கப்படும் எனவும் அமைச்சர் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பில் இடம்பெற்றுள்ளது.